Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. ONLINE ASTRO KARUR TV வாழ்வின் வழிகாட்டி.
ஜோதிட கலையரசி திருமதி மல்லிகா அவர்கள் புலியூர் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சந்திரனை புரிந்து கொண்டால் சந்தோஷமாக வாழலாம். சந்திரனை புரிந்து கொண்டால் சந்தோஷமாக வாழலாம் என்ற தலைப்புக்கு மல்லிகா அம்மா அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு தாழ்ந்த பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது தலைப்புங்கிறது உண்மையாலுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைப்பு. அந்த மேடம் தலைப்பு கொடுத்த மாத்திரம் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் உண்மையாலுமே. அதாவது சந்திரனை சந்திச்சாலோ பயன்படுத்தினாலோ சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற ரைமிங் போட்டாங்க பாத்தீங்களா, ரொம்ப சூப்பர் உண்மையாலுமே. அதை ஜோதிடத்துல என்ன அனுபவம் இருந்தாலும் அதுதாங்க அனுபவத்தை கொடுக்கும். அதாங்க அந்த தலைப்பை கொடுத்தாங்க பாருங்க. அதாவது காலைல கேட்டுட்டு சாயந்தரம் தலைப்பு சொல்றேன் சார் அப்படின்னாங்க. அருமையான தலைப்பு கொடுத்தாங்க. நான் கவிதா மேடத்தே சொல்லி சந்தோஷப்பட்டேன் உண்மையாலுமே. சரிங்களா, தலைப்பு கொடுத்ததுக்கு. சரிங்களா, இன்னும் பேச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, thank you. பேசுங்க.
அன்பில் ஈந்த என்னருமை பெற்றோருக்கும், அறிவில் சிறந்த எம்மில் உயர்ந்த இறைவனுக்கும், அறிவிலியை அறிவொளியாய் மாற்றிக் கொண்டிருக்கும் எம் ஆசான் பெருமக்கள் அனைவருக்கும், தடையின்றி என் நாவில் வரும் தங்க தமிழுக்கும் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் ஜோதிட குருமார்கள், ஜோதிட நண்பர்கள், ஆர்வலர்கள், பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை thank you. இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குள்ளமுனி அகத்தியர் குருவாக நின்று வாழ்த்த அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை நடத்தும் மூன்றாவது மாத கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கத்துல கலந்துக்கிட்டு பேசுறதுக்கான தலைப்பு நான் எடுத்துக்கிட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரனை புரிந்து கொண்டால் சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிற டைட்டில் தான் எடுத்திருக்கேன். சந்திரனுடைய காயத்ரி மந்திரம் ஓம் பத்மத் வஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சந்திர பிரஜோதயாத். நவகிரகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் இரண்டாவது, அதாவது சூரியனுக்கு ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா அடுத்தது வந்து சந்திரனுக்கு தான் முக்கியத்துவம் அப்படிங்கிறத கொடுக்குறோம். சந்திரனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சோமன் அப்படிங்கிற பேர் இருக்கு. இன்னும் என்னென்னவோ பேர் நிறைய இருக்கு. வான்மதி அப்படின்னு சொல்லலாம், நிலான்னு சொல்லலாம், திங்களன்னு சொல்லலாம். இந்த மாதிரி சந்திரனுக்கு பேர் நிறைய இருக்கு. சந்திரன் மேல காதல் இல்லாதவங்க யாராவது இருக்க முடியுமா? சந்திரனை காதலிக்காதவங்க யாராவது இருக்க முடியுமா? அதாவது அந்த காலத்துல எல்லாம், அந்த காலம் என்ன இந்த காலம் வரைக்குமே ஏதாவது நம்மளுடைய அம்மா நமக்கு சந்திரனை காட்டி தான் சாப்பாடு ஊட்டியிருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய பாட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நிலாவில ஆயா வடை சுட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்லி தான் நம்மளை வந்து தூங்க வச்சிருப்பாங்க இல்லைங்களா? அப்ப இந்த கவிஞர்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிலாவை பத்தி பாட்டு எழுதாதவங்க யாராவது இருக்க முடியுமா?
கவிஞர்களுக்கு அந்த கற்பனை வளத்தை கொடுக்கக்கூடியது வந்து சந்திரன் தான். அப்ப சந்திரன் வந்து பலமா இருந்துச்சு அப்படின்னா தான் அவங்களுக்கு வந்து அந்த கவிதை அப்படிங்கிறது, கற்பனை வளம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வரும். நிறைய பாட்டு நிலவை பத்தி எவ்வளவோ பாட்டு இருக்கு இல்லைங்களா? எவ்வளோ பாட்டு நம்ம ரசிக்க முடியாது, சொல்றதுக்கே இல்லை, அவ்வளோ பாட்டு அத்தனையுமே ஹிட் சாங்காக தான் இருக்கும். அப்ப சந்திரன் மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா காதல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. அந்த முழு நிலவை பார்க்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளார ஒரு புத்துணர்ச்சி, ஒரு கிளர்ச்சி இதெல்லாம் ஏற்படுறது வழக்கம்தான் இல்லைங்களா? அப்ப சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா மனோகாரகன். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்கள் இதெல்லாம் யாரு தர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரன் தான் கொடுக்குறாரு. அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சந்தோஷமா வாழலாம். சரி, எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப ஒரு பையனும் பொண்ணும் சைக்கிள்லயோ டூ வீலர்லயோ போயிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய எண்ணம், பார்வை, அவங்கள பார்க்கும்போது ஒவ்வொருத்தருடைய பார்வையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒருத்தர் வந்து பார்த்துட்டு அவங்கள அண்ணன் தங்கையா நினைக்கலாம், ஒருத்தர் வந்து அவங்கள பார்த்துட்டு நண்பர்களா நினைக்கலாம், ஒருத்தர் வந்து அவங்கள பார்த்துட்டு காதலன் காதலியா நினைக்கலாம், ஒருத்தர் வந்து அவங்கள பார்த்துட்டு கணவன் மனைவியா நினைக்கலாம். இது அத்தனையுமே அவங்கவுங்க மனதுல ஓடக்கூடிய எண்ணங்கள் அவங்கள பார்த்துட்டு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய எண்ணமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராசி. இப்ப ஒருத்தருடைய ராசி அப்படின்னு சொல்றது சந்திரன் வந்து ஜாதகத்துல எங்க இருக்கோ அதுதான் அவங்களுடைய ராசி. அப்ப லக்னத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறோமோ அதே போல ராசிக்கும் இம்பார்ட்டன்ட் கண்டிப்பா கொடுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு தசாபுக்தியை நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறது சந்திரன் தான். இப்ப நம்ம கோவிலுக்கு போறோம் அப்படின்னா கூட லக்னத்தை சொல்லி எங்கேயுமே இது வரைக்கும் யாரும் அர்ச்சனை செய்தது கிடையாது. சந்திரனை சொல்லிதான், அதாவது என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி தான் எல்லா கோவில்லையும் நம்ம வந்து அர்ச்சனை அப்படிங்கிறத செஞ்சுக்கிறோம். ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா தசாபுக்தி சிறப்பா இல்லாம இருக்கு அப்படின்னா உடனே அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா எனக்கு ராசி சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுக்கு இம்பார்ட்டன்ட் கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். பிரசன்னத்துக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர். ஏன்னா வந்திருக்கக்கூடிய நபர் வந்து அவருடைய மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு வர்றார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு சந்திரனுடைய இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால பிரசன்னம் பார்க்கும்போது சந்திரனுடைய இது ரொம்பவே முக்கியம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டம நாள்ல சுபகாரியத்தை தவிர்த்து விடணும். இது வந்து நம்மள மாதிரி இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும், சாதாரணமா இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியாது. அவங்களா பார்த்து ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்ப இந்த சந்திராஷ்டம தினத்துல சுப காரியத்தை வந்து தவிர்க்கணும். சில பேர் வந்து சொல்லுவாங்க, அதாவது ஆறாவது நட்சத்திரம் வந்து சாதகத்தாரையா வருது, எட்டாவது வந்து மைத்திரத்தாரையா வருது, ஒன்பதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பரம மைத்திரத்தாரையா வருது, சந்திராஷ்டம நாட்கள்ல நல்லது பண்ணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கூட அது மாதிரி எல்லாம் வந்து சூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் செய்யாம அந்த சந்திராஷ்டம நாள் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு வர்றது அப்படிங்கிறது நல்லது. சுபகாரியங்களுக்கு அதை வந்து பயன்படுத்தக்கூடாது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா வாகன காரகன் அப்படின்னு சொல்ற கிரகம் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனும் சந்திரன் தான். காலபுருஷனுக்கு நாலாவது இடத்தை குறிக்கக்கூடியவர் சந்திரன். அவரும் வந்து வாகனத்துக்கு காரகம் வைக்கக்கூடிய கிரகம் தான். ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் பலமா இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு வந்து புது வண்டிக்கான யோகத்தை கொடுத்துருது. சந்திரன் வந்து பலமா இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு வந்து பழைய வண்டிக்கான யோகத்தை வந்து கொடுக்கும். சரிங்களா? ஓரளவுக்கு பழைய வண்டியை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன் தான். அப்ப அவருடைய ஜாதகத்துல எந்த கிரகம் பலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வண்டி வாகனத்தை சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லது. சில பேர் வந்து ஆசைப்படுவாங்க, புது வண்டி தான் நான் வாங்கி ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான அமைப்பு நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்து நம்ம வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சந்திரன் கூட 6, 8, 12ஆம் அதிபதி எப்படியாவது தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த வாகனத்துல பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்து புரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்லோகம். ஒரு நாளுக்கு இந்த ஒரு நாள் வந்து நமக்கு நல்லா போகணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராபலன் முக்கியமா இருக்கணும், சந்திர பலன் முக்கியமா இருக்கணும், லக்ன பலன் முக்கியமா இருக்கணும். இது எல்லாமே ஒருத்தருக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த நாள் வந்து அவங்களுக்கு சிறப்பா போயிட்டு இருக்கும். அப்படி ஒருத்தருக்கு வீக்கா இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை எல்லாருக்குமே ஒரு நாள் வந்து சுப நாளா போகணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, அதுக்கான ஒரு ஸ்லோகம் இருக்கு. டெய்லியும் காலையில எந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு பூஜை செய்யும் போது இந்த ஸ்லோகத்தை நம்ம சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா அன்றைய நாள் வந்து நமக்கு ஒரு ரொம்ப சிறப்பு மிகுந்த நாளாக இருக்கும். அந்த ஸ்லோகம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மிபதே அங்கிரியுகம் ஸ்மராமி அப்படிங்கிற மந்திரத்தை டெய்லியும் காலையில நம்ம பூஜை பண்ணும்போது சொல்லிட்டு வர்றது அப்படிங்கிறது நமக்கு வந்து தாராபலம், சந்திரபலம், வித்யாபலம், தாராபலம், சந்திரபலம், லக்னபலம் எல்லாத்தையுமே வந்து நமக்கு கொடுக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய உதயம். இப்ப ஒரு நாள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நல்ல நேரம் பார்ப்போம். அப்ப வந்து ராகு காலம், யமகண்டம் எல்லாமே பார்க்கறது உண்டு, ஹோரை எல்லாமே பார்க்கறது உண்டு. ஆனா இந்த சூரிய உதயத்துல கணக்குல எடுத்துக்கோமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஹோரை அப்படிங்கிறது 1 மணி நேரம். இன்னைக்கு ஆக்சுவலி சனி ஹோரை அப்படின்னா காலையில 6 to 7 சனி ஹோரை அப்படிங்கிற ஒரு முடிவுல நம்ம astrology அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா பொதுமக்களுக்கு வந்து அது தெரியாது. அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சாதாரணமா அந்த 6 to 7 சனி ஹோரை அப்படிங்கிற முடிவுல இருப்பாங்க. எல்லா விஷயத்தையுமே சூரிய உதயத்திலிருந்து தான் கணக்குல எடுத்துக்கணும். இப்ப நம்ம நல்ல நேரம் பார்த்து ஒரு காரியம் செய்யணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கி செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த சூரிய உதயத்தை கணக்குல எடுத்துக்கல அப்படின்னா அந்த ராகு காலத்திலேயோ யமகண்டத்திலேயோ தான் அந்த காரியம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதனால ராகு காலமா இருந்தாலும் சரி, யமகண்டமா இருந்தாலும் சரி, ஹோரையா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே சூரிய உதயத்திலிருந்து கணக்குல எடுத்து செய்யறது அப்படிங்கிறது தான் சிறப்பு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் தரக்கூடிய யோகங்கள். ஜோதிட சாஸ்திரத்துல சூரியனுக்கு அப்புறம் முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படிங்கிறது சந்திரன் தான். அதாவது சந்திரனை வச்சு அவங்களுடைய ஜாதகத்துல அம்மாவுடைய நிலைமை எப்படி இருக்கும், மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய இது எப்படி இருக்கும், தாயுடைய பலம் என்ன இப்படிங்கிறதெல்லாமே வந்து சந்திரனை வச்சே தெரிஞ்சுக்கலாம். கடகத்துல ஆட்சி பெறக்கூடியது அப்படிங்கிறது சந்திரன், ரிஷபத்துல உச்சம் பெறக்கூடியது அப்படிங்கிறது சந்திரன். அப்ப ஒரு திதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய ஆளுமை, சந்திரனுடைய ஆளுமை எல்லாமே இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் பலமா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து யோகமா இருக்கும். சுப கிரகங்களோட சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா யோகமா இருக்கும். சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாவ கிரகத்தோடு சேரும்போது அது வந்து தோஷமா மாறிடுது. இந்த குருச்சந்திர யோகம் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல படிப்பு, நல்ல வசதி, நல்ல ஒரு மரியாதை, செல்வாக்கு இது எல்லாமே நிறைய இருக்கும். சந்திரமங்கல யோகம் அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா கூட்டத்துல, அதாவது இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டத்துல நிறைய மதிப்பு மரியாதை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகம். அவங்களுக்கு சொத்து சேர்க்கை, செல்வாக்கு, புகழ், செல்வம், உயர் பதவி கிடைக்கக்கூடிய யோகம், போலீஸ், இராணுவம் இது எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு உயர் பதவிகள், அரசு துறையில நல்ல ஒரு உயர் பதவிகளை கொடுக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் வந்து இருக்கு. அது மட்டும் கிடையாது, செங்கல் சூளை நடத்துறதுக்கு, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யறதுக்கெல்லாம் வந்து இந்த சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது ஹெல்ப் பண்ணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கஜகேசரி யோகம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஜாதகத்துல ஏழரை சனி, அஷ்டம சனி அல்லது சனி திசை எதுவுமே வந்து சரியில்லை, கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைச்சாலும் இந்த கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒண்ணுமே பாதிக்காது. ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையை வந்து எல்லாருமே பார்த்திருப்போம். அந்த பொம்மையை வந்து நிக்க வச்சோம் அப்படின்னா அந்த பொம்மை வந்து கீழே சாயுமே தவிர விழுகாது. அதே போலதான் இந்த கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஜாதகத்துல ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அவங்க வந்து கீழே விழுக மாட்டாங்க, கண்டிப்பா எந்திரிச்சு நல்ல நிலைமையில வந்து கண்டிப்பா வருவாங்க. அதனால இது எல்லாமே ஏழரை சனி அஷ்டம சனின்னு சொல்லிட்டு பயப்பட தேவையே இல்லை. அடுத்து இந்த புனர்ப்பு தோஷம், இது வந்து வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சனியுடைய நட்சத்திரத்துல சந்திரன் நிக்கிறதும், சனியுடைய வீட்டுல சந்திரன் இருக்கிறதும், சந்திரனுடைய வீட்டுல சனி இருக்கிறதும், சமசப்தமா பாத்துக்கிறதும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இது வந்து புனர்ப்பு தோஷம். இது வந்து திருமணத்துல தடையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க நிறைய பேரு. ஆக்சுவலா என்னுடைய ஜாதகத்துல சந்திரன் சனி சேர்க்கை இருக்கு, எனக்கு அந்த மாதிரி திருமணத்துல தடை அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்கல, சிறப்பாக தான் எல்லாமே நடந்துச்சு. சரி, ஓகே, இப்போ டைம் இல்லாதனால நான் ரொம்ப ஸ்பீடாக பேசி முடிச்சிட்டேன். சந்திரன் போலயே ரொம்ப விறு விறு விறுவிறுன்னு சுறுசுறுப்பாக பேசி முடிச்சாச்சு. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் விதி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் லக்னத்தை வந்து எடுத்துக்குவோம். அடுத்தது அந்த விதி சரியா இல்லை அப்படின்னா, மதி சரியா இருந்துச்சு அப்படின்னா விதியை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு கண்டிப்பா கிடைச்சிடும். சரிங்களா? சரி, ஓகே. சந்திரபலம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஹ்ரீம் வம் சந்திரதேவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 1 27 முறை அல்லது 108 முறை தினமும் அதாவது சொல்லிட்டு இருக்கணும். சந்திரஹோரையில சொல்லலாம் அல்லது திங்கட்கிழமை அன்னைக்கு சொல்லலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திர தரிசனம். அதாவது டெய்லியும் வந்து சந்திரனுடைய டெய்லியும் நிக்க முடியாது, அமாவாசைக்கு பிறகு வந்து ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சந்திரன் இருக்கும்போது சந்திரன் ஒளியில வந்து நிக்கிறது, சந்திரனுடைய அந்த பவர் வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்கும். அடுத்தது மூன்றாம் பிறை தரிசனம். இதுல வந்து ஒரு ட்ரிக் இருக்கு. மூன்றாம் பிறை தரிசனத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாராலையும் எல்லா நேரமும் காண முடியாது.
ஒரு சிலருக்கு தான் அந்த பாக்கியம் கிட்டும், ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஊர்ல தெரியாம போகக்கூடிய சூழல் இருக்கலாம், அல்லது அந்த நேரத்துல நாம வந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழல்ல இருக்கலாம். அப்ப அதை நம்ம மிஸ் பண்றோம் இல்லைங்களா? இதுக்கு வந்து ஒரு ட்ரிக் இருக்கு. நம்ம வீட்டுல வந்து கண்டிப்பா அம்மன் படம் வச்சிருப்போம். பார்வதியோட படமோ சிவனோட படமோ பைரவரோட படமோ ஏதோ ஒண்ணு கண்டிப்பா, வராகி அம்மன் படமோ ஏதோ ஒண்ணு நம்ம கிட்ட இருக்கும். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பிறை இருக்கும். அந்த மூன்றாம் பிறை தரிசனம் நம்மளால பார்க்க முடியாத போன சூழ்நிலையில அந்த பிறையை கூட நம்ம வந்து தரிசிச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். அதுவுமே நமக்கு அந்த மூன்றாம் பிறைக்கான எஃபெக்ட் வந்து கண்டிப்பா கொடுக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம மனசை ஆளக்கூடியது யாரு? சந்திரன். நம்மளுடைய எண்ணத்தை சொல்லக்கூடியது யாரு? சந்திரன். அப்ப நம்மளுடைய மனசையும் எண்ணத்தையும் சுத்தமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு சந்திரபலம் வந்து கண்டிப்பா கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது நீர் தானம் பண்ணலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பசும்பால் அம்மனுக்கு தானமா, அம்மனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கறது, அரிசி வந்து தானமா கொடுக்கறது. இது மாதிரி இன்னும் நிறைய இருக்கு. சந்திரனை பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே தான் இருக்கலாம். பட் நேரம் இல்லாத காரணத்தினால நான் இதோட முடிச்சுக்கிறேன். அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை நிறுவன தலைவர் திரு ரவிக்குமார் சார் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்காக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அறக்கட்டளை நிறுவனத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருக்குமே நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம் சார்.
நேரத்தை புரிஞ்சுக்கிட்டு வாய்ப்பு விட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் மேடம். Okay, thank you.
பேச்சு கட கட கடன்னு சரமாரி மல்லிகா அவர்கள் மேடத்தை பாராட்டி கவிதா மேடம், ஜோதிட அரசி கவிதா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். திருமதி மல்லிகா அவர்கள் சந்திரனை புரிந்து கொண்டால் சந்தோஷமாக வாழலாம் தலைப்பை பாராட்டி ஜோதிட அரசி கவிதா அவர்கள் மணப்பள்ளி.